உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் இம்மாதம் முழுவதும் பண வசதி போதுமான அளவிற்கு இருக்கும். குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் ஏற்படும். சமாளிப்பதில் சிரமம் ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. திருமண முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கும். புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால் குழந்தைகளுக்கு உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். உத்தியோகம். ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் அல்லது பொறுப்புகள் மாற்றம் ஏற்படக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்கும். ஒப்புக்கொள்வது உங்கள் எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் சந்தையில் கடினமான போட்டிகளை சந்திக்க நேரிடும். உங்கள் சரக்குகளுக்கு தேவை குறையும். நிதி நிறுவனங்களினால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறையும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கி. கலைத்துறையினர். கலைத்துறையை தன் அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே பிரபலமாகியுள்ள பத்திரிகைகளின் ஆதரவு எளிதில் கிடைக்கும். திரைத்துறை அன்பர்களுக்கு கிரகநிலைகள் அனுகூலமாக திகழ்கின்றன. திரைப்பட தயாரிப்பாளர்கள் தயக்கமின்றி புது தயாரிப்புகளில் முதலீடு செய்யலாம். நல்ல லாபம் கிடைக்கும். நடிகர்கள் நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு ஏராளமான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் நடிக்கும் படங்கள் மகத்தான வெற்றி பெறும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அரசியல் துறையினர். அரசியல் துறை அன்பர்களுக்கு அனுகூலமான மாதம் இந்த ஆவணி மாதம். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு எளிதில் கிடைக்கும். செல்வாக்கு மிகுந்த தலைவர் ஒருவரின் தொடர்பு உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க உள்ளது. இவ்வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கட்சி தொண்டர்களிடையே ஆதரவு பெருகும். மறைமுக வருமானம் குறைவின்றி அலைச்சல்கள் இருப்பினும் ஆதாயமும் கிடைக்கும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் ஆர்வமும் உற்சாகமும் மேலிடும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்கள் உங்கள் கல்வி முன்னேற்றத்துக்காக நிற்கும். விவசாயத்துறையினர். பூமிக்காரகரான செவ்வாயும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. பயிர்கள் செழித்து வளரும். உங்கள் விளை பொருள்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கும். பெண்மணிகள். குரு மற்றும் ஆகிய இரு கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகின்றன. எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும் மாதம் இந்த ஆவணி மாதம். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மனதிற்கு இதமாய் அமையும். திருமண வயதிலுள்ள பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்து வேலை கிடைக்கும். பரிகாரம். சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரவும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி பதினாறு இரவு முதல் பதினெட்டு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.